கவியின் அசிரியல் டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை வணக்கம் கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீ கவி பேர் அருளால் அருளியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் கைலை மாமணி டாக்டர் கவி முரளி கிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள் அக்கு அறியாத மானுடன் இல்லை திக்குகள் பத்திலும் பரந்தோடும் தேவனே பாதாள மேலுலகம் எங்கெங்கு தேடினும் அங்கெல்லாம் ஆச்சனேயன் அக்கு தொக்கில்லாத அறியாத மானுடன் யானுனை கேட்கின்றேனே அனுமானே வந்தருள் அயோத்தி ராம பக்தா திக்கு தெரியாத காட்டினுள் தவிக்கிறேன் நிற்கிறாய் என் காதில் சொல்லிடு வார்த்தையாய் வாய்வு பக்தியுடன் தொழுகிறேன் சக்தி மிகு நாதனே சிரஞ்சீவி தேகனே சிரஞ்சீவியான சீதா ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே தாயே காளி பசுவன பால் கருணாமய திக்குகள் பத்திர்பு ஆரம்பிக்குது இந்த ஸ்லோகம் பரந்தோடும் தேவனே அது என்ன திக்குகள் பத்து எந்த செய்தான எட்டுதானே அது எப்படி பத்தாகும்னா பாதாலும் மேலுலகம் ஏரென்றையும் சேர்த்து பத்து திக்க அவங்க வைக்கிறாங்க பாதாளத்துக்கெல்லாம் திக்கு கிடையாது பாதாளம் மேலுலகம் எங்கெங்கு தேடினும் அங்கெல்லாம் இல்லாத இடமே இல்லை அந்த தொக்கில்லாத அரிய மானு அறியாத மானிடம் இது அறிஞ்சுக்கணும் அறிபவன்தான் ஆன்ம நேயம் பெற்றவன் அறியாத மானுடன் கேட்கிறேனே அவர் தன்னை தாழ்த்திக்கிறார் எனக்கு அறியாத மான் இவ்வளவு எழுதிச்சே நான் அறியலை என்ன அறியலை அப்படி தான் இருக்கணும் பக்தி எல்லாம் தாந்தான் தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு தான் பின்னால் ஒருத்தவங்க கொட்டிடுவான் அதுக்கு நிறைய கதை அறியாத மானுடன் கேட்கிறேனே அனுமனே வந்தருள் அயோத்தி ராம பக்தா நம்ம சாதாரண பக்தன் இல்லை அயோத்தியில் இருக்கும் ராம பக்தான் திக்கு தெரியாத காட்டினில் தவிக்கின்றேன் வாழ்க்கை என்பது ஒரு படகு எதிர்கரைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்த அந்த படகு சம்சார கடல் எங்கோ சென்று விடுகிறது அப்படிப்பட்ட திக்கு தெரியாத காட்டில் அடைகின்றேனே என் காதினில் சொல்லிடு என் செவியில் சொல்லிடு வார்த்தை வாயு வந்தார் என்று சொல்லி பக்தியுடன் தொழுகிறேன் சக்தி நாதனே சஞ்சீவி தேகனே சிரஞ்சீவியன் சீதாராம அதாவது பக்தியுடன் சக்தி மிகுநாதனே சஞ்சீவி தேவனேன்னு போட்டுட்டு சிரஞ்சீவியான சீதாராம அனுமனே என அற்புதமான வார்த்தை அதனால் வாழ்க்கையில் ஒன்றும் திக்கு தெரியல சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு எந்த பக்கம் போகிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அப்படிப்பட்ட சொல்ல தேவையில்லை அதுக்கெல்லாம் அனுமனை வணங்கினால் போதும் என்பதற்கு இரண்டாவது பதம் மிக அழகாக தெரியும் ஏன்னா திக்குகள் தெரிந்தவன் அனுமன் ஏன்னா அவனுக்கு கரெக்டாக தெரியும் எப்படி போனோம் திக்குகள் தெரியாத தவிக்கிறேன்னு அதுக்கு ஆதாரணம் இல்லை என் செவியில் போடுறா இல்லை என் செவியில் வாய்ச்சொல் நிற்காது செவிச்சொல் நிற்கும் என்ன சொல்லுவாங்க அதனால் செவியில் போடு திக்குகள் தெரியாமல் தவிக்கிறேன் எனக்கு ஒரு திசை காட்டு படகு எங்கேயோ போயிட்டு இருக்குது வாழ்க்கை படகு அக்கறைக்கு போகுமான்னு தெரியல இந்த பக்கம் போகுமான்னு தெரியல அந்த பக்கம் போகுமான்னு தெரியல துடுப்பும் இல்லை மனதில் துடிப்பும் இல்லை அடிப்படை நீயே அனுமனே அக்கறைக்கு செல்ல வேண்டுமால் என் மீது அக்கறை கொண்டு கொள் அனுமனை என்பது இரண்டாவது பதிவு ിക്ക് പത്തിലും പരന്തോടും ദേവനേ പാതാളമേലുലകം എങ്കെങ്ങേടിനും അങ്ങെല്ലാം പാജനേയനേ ദിക്ക് പത്തിലും പരന്തോടും ദേവനേ പാതാളമേലുലകം എങ്കെങ്ങു തേടും അങ്ങെല്ലാം ആജനേയനേ தொக்கில்லாத மானுடன் யானுனை கேட்கின்றேனே அறியாத மானுடன் யானுனை கேட்கின்றேனே அனுமான வந்தருள் அயோதி பக்திக்கு தெரியாத காட்டினுள் தவிக்கிறே எத்திசையில் நிற்கிறாய் என் காதில் சொல்லிடு வார்த்தையாய்வாயுமைந்தா பக்தியுடன் சொல்லுகிறேன் வார்த்தையாய்வாயுமைந்தா பக்தியுடன் சொல்லுகிறேன் சக்தி மிக நாதனை சிரஞ்சீவி தேணி சக்தி மிக நாதனை சிரஞ்சீவி தேணி சிரஞ்சீவியான சீத்தாராமா பக்தீலா ரம சிரஞ்சீவியான சீதாராம ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க